ஆறு சென்டிமீட்டர் அளவுன்னு அவ்வளோ சைஸ் இருக்கும். அதுவும் லிவருக்குள்ளெல்லாம் அந்த ஸ்டோனே இருக்காது. நீங்கள் சொல்கிறது கால் பிளாடராக இருக்கும், நீர் பித்த பையாக இருக்கும். பித்த பையில் வேணால் அதுவும் ரேர் பாசிபிலிட்டி. பெரிய சைஸ் நீங்கள் சொல்கிறது ஆறு சென்டிமீட்டர்னால் அவ்வளோ சைஸ் இருக்குமே. அது கால் பிளாடருக்கு உள்ளே ஃபுல்லாக அடைச்சில கிடக்குதான் அப்படின்னா நீங்கள் சொல்கிறது கால் பிளாடர் பித்த பையாக இருக்கலாம். அப்படி இருந்தால் அது சர்ஜரி தான், வேறு வழியே இல்லை. அது இரிட்டேஷன் கொடுத்து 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 கேன்சராக மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. அங்கே ஸ்டோரேஜுக்கு இடமே இல்லை, உள்ள பைல் போயிட்டே வர முடியாது. அதனால் அது பெட்டர் ஒரு லேப் லேப்ராஸ்கோப்பியில் சர்ஜரி பண்ணி எடுத்துக்கிறது தான் நல்லது. நீங்கள் சொல்கிறது கால் பிளாடர் ஸ்டோனாங்கிறது திரும்ப நீங்கள் கொஞ்சம் விளக்கம் கொடுங்க எனக்கு. லிவரில் இருந்தால் லிவரில் இருந்தால் நல்ல கேஸ்ட்ரோ சென்டரில் போய் சர்ஜரி பண்ணிக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. லிவரில் என்ன ஸ்டோன் வருது, அங்கே என்ன வந்துன்னு தெரியலையே. கொலஸ்ட்ரால் ஸ்டோன் மாதிரி உள்ளுக்குள்ளே டெபாசிட் ஆகி ஆகி பெருசாகிடுச்சா? ஸ்டோனாக நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்தா ஏதாவது மாசாக இருக்க போது எல்லாம் நல்ல சென்டரில் போய் பண்ண சொல்லுங்கள். ஏதாவது கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிக்கு தனி ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருப்பாங்க சென்னையில், நல்ல சென்டர்லாம் இருக்குது. இல்லை இங்கே ஒரு கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட்டு, சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் அவங்கள பார்க்க சொல்லுங்கள். ஒரு சிடி எம்ஆர்ஐ எல்லாம் எடுத்திங்கன்னா மற்ற பிளட் டெஸ்ட்லாம் பார்த்தா என்னங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணிடலாம், இந்த மாதிரி கட்டிங்கிறத பண்ணிவிட்டு லிவருக்குரிய சர்ஜரி பண்ணக்கூடிய சென்டரில் போய் பண்ணணும். சிம்டமேட்டிக்காக இருக்குன்னா பண்ணிட வேண்டியதான். ஸ்டோனாக இருந்தாலுமே சிம்டமேட்டிக்காக ஒரு பிரச்சனை கொடுக்குற மாதிரி வலியெல்லாம் வருதுன்னா பண்ணிடுறது நல்லது. ஏன்னா அது ஒரு இரிட்டேஷன் கொடுத்து கொடுத்து நாளைக்கு அது வேறு ஏதாவது ப்ராப்ளமாக மாறக்கூடும். பண்ணி.